தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக புதியதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை மழைநீர் தற்போது சூழ்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை மழை சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் பேருந்து நிலையம் குளம் போல் மாறிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விடிய விடிய தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் குளம் போல மழை நீர் தேங்கியுள்ளது. விடிய விடிய தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் புதிய பேருந்து நிலையம் குளம் போல மாறிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பேருந்து நிலையமா அல்லது நீச்சல் குளமா என்று மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். விவரங்களோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, அது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் மிகப்பெரிய மாவட்டமாக இருந்து வந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு விழுப்புரத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளதால் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க பொதுமக்கள் 30 ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் கள்ளக்குறிச்சிக்கு புதிதாக புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க அரசாணை வெளியிட்டு அதற்கான நிதி சுமார் 46 கோடிக்கு மேல் ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பணியை அமைச்சர் ஏவா வேலு அடிக்கல் நாட்டி தற்போது அந்த கட்டுமான பணியானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் நேற்று நள்ளிரவு முதல் தொடர் கனமழையின் காரணமாக புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வரும் இடத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கி நிற்பதால் எதிர்காலத்தில் பேருந்து நிலையம் பாதுகாப்பாக இருக்குமா, பொதுமக்கள் இருக்க பாதுகாப்பாக இருக்குமா என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு இடத்தை தேர்வு செய்யும் போது அதை சரியான இடம்தானா என தேர்வு செய்தார்களா அல்லது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கும் இடத்தினை தேர்வு செய்தார்களா எனவும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி பல்வேறு இது அதிர்ச்சிக்குள்ளாக்கி வருகின்றனர். உடனடியாக புதிய புறநகர் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்து மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தொடர்ந்து விடியா திமுக அரசில் விளம்பரத்திற்காக மட்டுமே அவசர அவசரமாக பல்வேறு பணிகளை மேற்கொள்ளும் போது இடத்தினை தேர்வு செய்ய சரியான முறையில் தேர்வு செய்வதும் கிடையாது. அதே போன்று மண்ணின் தரம் அறிந்து தேர்வு செய்வதும் கிடையாது. கட்டிடத்தின் நீண்ட காலமாக செயல்படுமா, அந்த கட்டிடத்தன்மை இருக்குமா என ஆய்வு செய்யாமலேயே அவர்களின் விருப்பத்திற்கேற்ப விளம்பரத்திற்காக மட்டுமே தொடர்ந்து அவர்கள் ஆட்சியில் இந்த கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு தொடர்ந்து தற்போதே இயக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலேயே விளம்பரத்திற்காக தற்போது இந்த பணிகளை எல்லாம் செய்து வருகிறார்கள் என பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். உடனடியாக புதிய பேருந்து நிலையத்தை தரமாக ஆய்வு செய்து கட்டுமான பணிகள் பல்வேறு காலங்களில், அதாவது பல ஆண்டுகள் நீடிக்குமா என ஆய்வு செய்து இதனை பணியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஜனனி.
விரிவான தகவலுக்கு நன்றி இளையராஜா.